ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இந்த நாட்டு வந்து நான் இந்த நாட்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, எங்களுக்கு வந்து புரியலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த த்ரெட்டு எப்படி கட் பண்ணுறீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்துட்டு இந்த வீடியோ இப்போ நான் வந்து திரும்பவும் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி எடிட் பண்ணி திரும்பவும் போடுறேன், சரிங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் எடுத்துகிட்டு நம்ம பிளேடு வச்சு கட் பண்ணலாம், பிளேடு இல்லைனா நைஃப் வச்சு கட் பண்ணலாம். என்கிட்ட இந்த மாதிரி நைஃப் இருந்ததுனால நான் அதை வச்சு சேஃபாக கட் பண்ணிட்டேன். அதை கட் பண்ணிவிட்டு ரெண்டு போர்ஷனாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். மேல் பக்கம் அதான் ரெண்டு, அதையே வந்து ரெண்டு போர்ஷனாக உள்ளேருந்து மேலே அது மாதிரி ரெண்டு போர்ஷனாக எடுத்துக்கிட்டு ஒரு வட்டமான கிளாத்தை கட் பண்ணி அதை நாலாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். நாலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ரெண்டு போர்ஷனில் மட்டும் இந்த நூலை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டிச் பண்ணிட்டு மீதி ரெண்டு போர்ஷனை மேலே வச்சுட்டு நம்ம தச்சு திருப்புறோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி திருப்பிட்டு நம்ம வந்து நல்லா வந்து கொஞ்சம் ஒரு சீப்பு, இதுக்குன்னு ஒரு சீப்பு ஒன்று வச்சுக்கோங்க. அந்த சீப்பு வச்சு அந்த கிளாத்தை வந்து நல்லா வந்து இது பண்ணும்போது வந்து நூலெல்லாம் வந்து இப்போ நம்ம ஸ்டிச்சஸில் பிடிக்காத நூலெல்லாம் வந்துட்டு வந்துடும். அதுவே வந்துட்ட பிறகு என்ன பண்ணால் ஒரு எட்ஜு தையல் ஒன்று, அதை வந்து படிமான தையல் ஒன்று மேலே போட்டுக்கலாம். இது எதுக்குன்னா இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுறதுக்காக. அது மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு வட்டமான கிளாத்தை எடுத்து தான் வந்து நான் இத்தனையுமே பண்ணியிருக்கேன். ஒரு வட்டமான கிளாத்தை நாலாக கட் பண்ணிவிட்டு இந்த நாட்டுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து இதை அது மாதிரி சீவிட்டு நல்லா வந்துட்டு ஈவனாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னோடது வந்து சில்வர் கலர் வந்து சாரீ வந்து சில்வர் கலர் பார்டர் இருந்த சாரீ, அதனால் வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்த லேஸ் வந்து ப்ளவுஸோடு கரெக்டாக போயிடுச்சு. அதனால் வேண்டிட்டு இதில் நான் வந்து இந்த பைப்பிங்கே கொடுத்துருக்கேன் நான். பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஐடியா தான். ஒரு நாட்டுக்காக நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, பைப்பிங் நாட்டு வாங்குவோம் இல்லைங்களா, சில்வர் கலர், அதுதான் இது. அதையே கொடுத்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதையும் பார்க்கும்போது நல்லா வந்து அழகாக இருந்தது. இது ரெண்டு லைன் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஒரு ஒயிட் கலரில் வந்து நாட் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அந்த கிளாத்தை வச்சு நம்ம சென்டர் பண்ண போகிறோம். கரெக்டாக ஈவனாக சீப்பு வச்சு நல்லா 2-3 டைம் நல்லா சீவி விடுங்க. சீவிட்டு லெவலாக கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நீட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது ஆரம்பத்தில் நானுமே வந்து கடையில் வாங்கி தான் வந்து வச்சு தைச்சி கொடுத்துருக்கேன் கஸ்டமர்ஸ்க்கெலாம். ஆனால் இது வந்து இப்போ நம்ம இப்படியே தைச்சி நம்ம செய்ய முடியும் அப்படின்னும்பொழுது நம்ம தைச்சி செஞ்சுக்கலாம். இதுக்கு எதுக்காக நம்ம 80 ரூபா 100 ரூபா நம்ம செலவு பண்ணணும் அப்படின்றதுனால இதுக்கு வந்து ஒரு 50 ரூபா கிட்ட நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ட்ரையாங்கிள் இந்த ஒரு முக்கோணமான ஒரு பீஸ் இருந்தது. இப்படி வச்சு ஷேப்பில் வச்சு த்ரெட் அடிப்பக்கமாக கொடுத்து நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறோம். அந்த எந்த நூல் வந்து எது வரைக்கும் வச்சுருக்கோமோ அந்த இடத்துல ஸ்டிச்சஸ் போட்டுக்குங்க, உங்களுக்கு நீட்டாக வந்துடும். திருப்பி டேர்ன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவாக அழகாக இருக்கும் அந்த இது. அதுக்கப்புறமும் திரும்ப ஒரு ட்ரிப்பு எடுத்து ஃப்ளாட் பண்ணி திருப்பிட்டு ஒரு ட்ரிப்பு சீவி விட்டு நல்லா சீப்பு வச்சு நல்லா சீவி விட்டு நல்லா ஈவன் பண்ணிக்கோங்க. இன்னும் ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். நீங்கள் கேட்டிருந்தனால இந்த வீடியோ வந்து நான் ஸ்லோ பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.